reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அதிமுக நிறுவனரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமான பாரத ரத்னா விருது பெற்ற புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆரின் 38ஆம் ஆண்டு நினைவு நாள் அஞ்சலி. காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக மற்றும் ஓபிஎஸ் அணி சார்பில் எம்.ஜி.ஆரின் திருவுருவ படத்திற்கு சிலைக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். aiadmk நிறுவனரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் பாரத ரத்னா விருது பெற்ற புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆரின் 38ஆம் ஆண்டு நினைவு நாள் தமிழகம் முழுவதும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான வி. சோமசுந்தரம் தலைமையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பூக்கடை சத்திரம், தேரடி, களக்காட்டூர், ஓரிக்கை, கருக்குப்பேட்டை, வாலாஜாபாத் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆரின் திருவுருவ படத்திற்கு திருவுருவ சிலைக்கும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி நினைவு நாளை அனுசரித்து வருகின்றனர். இதே போன்று காஞ்சிபுரம் காந்தி சாலையில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆரின் திருவுருவ படத்திற்கு அதிமுக உரிமை மீட்பு கழகம் ops அணி காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் முத்தியால்பேட்டை RV Ranjith Kumar தலைமையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் எம்.ஜி.ஆரின் திருவுருவ படத்திற்கு கற்பூர ஆரத்தி காட்டி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
ஆமா, உள்ள போமா. ரெண்டு ஒன்று என்ன பண்ணது? உள்ள போனா ரெண்டு பேரும்.
எடப்பாடியார், புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆரின் புகழ்.